இதயம் உடலில் உள்ள வலிமையான மின்காந்த புலத்தை உருவாக்குகிறது. ஆயிரக்கணக்கான அல்லது கோடிக்கணக்கான இதயங்கள் ஒன்றிணையும் போது அது நல்லிணக்கத்தின் ஒரு சூட்சுமமான களத்தை உருவாக்குகிறது. நமது உலகின் அமைதி மற்றும் நல்வாழ்வுக்காக நீங்கள் ஒவ்வொருவரும் உள்முகமாக திரும்பி ஒன்றாக தியானம் செய்யுமாறு நான் அழைக்கிறேன். இதற்கு உங்களுக்கு எந்த சிறப்பு பயிற்சியும் தேவையில்லை, எந்த குறிப்பிட்ட தோரணையும் இல்லை, எந்த மத தொடர்பும் இல்லை. நீங்கள் ஒரு இந்துவாக இருந்தால் நீங்கள் திவ்ய பிரகாசம், அதாவது தெய்வீக ஒளியின் மீது தியானம் செய்யலாம். நீங்கள் ஒரு முஸ்லிமாக இருந்தால் நூர் இலாஹி, அதாவது பகவானின் ஒளியின் மீது தியானம் செய்யுங்கள். நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் தெய்வீக ஒளி அல்லது இயேசு கிறிஸ்துவின் அன்பின் மீது தியானம் செய்யுங்கள். உங்களுக்கு வேறு பாதை தெரிந்தால் நீங்கள் புரிந்து கொண்டபடி தெய்வீக பிரசன்னத்தின் மீது தியானம் செய்யுங்கள். நீங்கள் எந்த கடவுளையும் நம்பவில்லை என்றால் உங்கள் இதயத்தில் இருக்கும் அன்பின் மீது தியானம் செய்யுங்கள். அதை எளிதாக்க யூடியூபில் தியானம் மூலம் நீங்கள் வழிநடத்தப்படுவீர்கள். உங்கள் நோக்கம் மகத்தான சக்தியை கொண்டுள்ளது. மனிதகுலம் அன்பில் ஒன்றிணையும் போது அற்புதங்கள் சாத்தியம் மட்டுமல்ல, அவை தவிர்க்க முடியாதவை.